உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொலி. தஞ்சாவூர் மானம்பாடியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சுங்கச்சாவடி வருகிற ஜூன் பன்னிரெண்டாம் நாள் முதல் பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்னு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் எழுபத்தெட்டு சுங்கச்சாவடி இருக்க புதிய சுங்கச்சாவடி எதற்கு? தமிழ்நாட்டில் எத்தனை சுங்கச்சாவடிகள் இருக்கிறது, அங்கெல்லாம் எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டிற்கு இத்தனை சுங்கச்சாவடிகள் தேவையா, அது அவசியமா என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவாக பார்க்க போறோம். நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த ஆணையத்துடைய முக்கியமான பணிகள் என்னென்னா, நெடுஞ்சாலைகளை பராமரிப்பது, சாலைகளில் பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகளிடமிருந்து கட்டணங்களை வசூலிப்பது போன்ற பணிகளை செய்து தேசிய நெடுஞ்சாலைகள் மத்திய அரசினுடைய தேசிய நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழே உள்ளது அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. இந்த அமைச்சகம் நெடுஞ்சாலைகள் ஆணையம் மூலம் சுங்கச்சாவடிகளை நிர்வகிக்கிறது. தனியார் நிறுவனங்கள் ஒப்பந்த அடிப்படையில கட்டணங்களை வசூலிக்கின்றன. அந்த வகையில தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு சுங்கச்சாவடிகள்ல தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தெட்டு சுங்கச்சாவடிகள் நெடுஞ்சாலைத்துறையின் கீழே செயல்பட்டு வருது. கடந்த இரண்டு வருடங்கள்ல மட்டும் பனிரெண்டு சுங்கச்சாவடிகள் புதியதாக திறக்கப்பட்டு உள்ளன. இந்த எழுபத்தெட்டு சுங்கச்சாவடிகள் மூலம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கடந்த பத்து ஆண்டுகள்ல இருபத்தி ஆறாயிரம் கோடி சுங்க கட்டணமாக வசூலித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சுங்க கட்டணம் என்பது ஒவ்வொரு வாகனத்திற்கும் வேறுபடும். நாம ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய car, jeep, van, light motor vehicle இந்த வாகனத்துக்கெல்லாம் ஒரு முறை பயணம் செய்தால் சுங்க கட்டணமாக நூத்தி ஐந்து ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அதே சாலையில திரும்ப செல்லும் கட்டணம் எவ்வளோனா நூத்தி அறுபது ரூபாய். மினி பஸ், லகுரக வாகனம் இது போன்ற வாகனங்களுக்கு ஒரு முறை பயணம் செய்தால் நூத்தி எழுபது ரூபாய், திரும்ப செல்லும் கட்டணம் எவ்வளோனா இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பேருந்துகள் மற்றும் லாரிகள் இது போன்ற வாகனங்களுக்கு ஒரு முறை பயணத்திற்கு முன்னூத்தி அறுபது ரூபாய், திரும்ப செல்லும் கட்டணம் எவ்வளோனா ஐநூத்தி நாற்பது ரூபாய். வணிக வாகனங்களுக்கு ஒரு முறை பயணத்திற்கு முன்னூத்தி தொண்ணூறு, திரும்ப செல்லும் கட்டணம் எவ்வளோனா ஐநூத்தி எண்பத்தி ஐந்து. கனரக வாகனத்துக்கு ஒரு முறை பயணத்திற்கு ஐநூத்தி அறுபது ரூபாய், திரும்ப செல்லும் கட்டணம் எட்நூத்தி நாற்பத்தைந்து ரூபாய். மிகப்பெரிய கனரக வாகனத்திற்கு ஆறுநூத்தி எண்பத்தைந்து ரூபாய், இது ஒரு முறை பயணத்திற்கு. திரும்ப செல்லும் கட்டணத்திற்கு ஆயிரத்தி இருபத்தைந்து ரூபாய் சுங்க கட்டணமாக வசூலிக்கப்படுகின்றன.
இப்படி ஒவ்வொரு வாகனத்திற்கும் சுங்க கட்டணம் மாறுபடும். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நிலவரப்படி நாற்பத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் இருந்தன. அதற்கடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதியதாக சாலைகள் அமைக்கப்பட்டு சுங்கச்சாவடியுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காக அதிகரிக்கப்பட்டது. இந்த நிலையில தமிழ்நாட்டில் ரூபாய் இருபதாயிரம் கோடி மதிப்பில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள நான்கு வழிச்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் அடுத்து இரண்டு ஆண்டுகள்ல அந்த பணிகள் நிறைவு பெறும் அப்படின்னு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்திருக்கு. அது மட்டும் இல்லாம அமைக்கப்படக்கூடிய இந்த தேசிய நெடுஞ்சாலைகள்ல மேலும் பதினெட்டு சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளதாகவும் இந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்திருக்கு. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த சுங்கச்சாவடிகள் தொண்ணூறாக உயரும் என்பதை நம்மளால் மறுக்க முடியாது. நான் கேட்கிறேன், வாகனங்களை வாங்குகிற பொழுது சாலைக்கு என்ற ஒரு வரி கட்டிவிட்ட பிறகும் அதே சாலையில பயணிக்க ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு முறை எதற்காக சுங்கம் கட்ட வேண்டும்? மக்களுக்கு உதவ வேண்டிய ஒரு அரசு அதற்கு மாறாக மக்களை வாட்டி வதைக்கிற செயலில் ஈடுபடுவது சரியா? சொந்த நாட்டிலேயே ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு முறை சுங்கம் வசூலிப்பது என்பது கிழக்கிந்திய கம்பெனி காலத்தில் கூட இல்லாத ஏதோ சதிகார முறையை காட்டுதா இல்லையா? சுங்கச்சாவடி கட்டண முறையே முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய தொடர் கோரிக்கை இருந்து வருது. அதையே நீங்க நிறைவேற்ற மறுக்கிறீர்கள். ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துடைய லாப தேவை மட்டும் கருத்தில் நீங்கள் கொண்டு மக்களை கசக்கி பிழியிறீங்க. இது ஒரு மனித தன்மையற்ற செயலா உங்களுக்கு தோணலையா? எப்படி தோணும்? மக்களுடைய வீடுகளை நீங்க இடிக்கிறீங்க, மக்களுடைய விவசாய நிலத்தில் நீங்க சாலை போடுறீங்க, மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா அழிவு திட்டங்களையும் கொண்டு வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையே சீரழிக்கிற உங்களுக்கு இந்த சுங்க கட்டணம் வசூலிப்பது எப்படி ஒரு மனித தன்மையற்ற செயலாக உங்களுக்கு தோணும்? தோணாது. ஏனென்றால் நீங்கள் செய்வது மக்களுக்கான அரசியலே இல்லை, நீங்கள் செய்வது உங்களுக்கான அரசியல். நீங்கள் மக்களுக்கான அரசியலை செய்கிறீர்கள் என்றால் நாங்கள் ஏன் போராட போகிறோம்? நாங்கள் ஏன் வதைக்கப்பட போகிறோம்? சுவிட்சர்லாந்து வங்கியில கருணாநிதி அவர்களுடைய குடும்ப சொத்தாக எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு கோடி கருப்பு பணமாக பதுக்கி வைத்திருக்கிறீர்கள். இது எப்படி மக்களுக்கான அரசியலாக இருக்க முடியும்? மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மதுவை, சாராயத்தை அரசே நடத்து, அரசே வேண்டாம் என்று சொல்கிறது. இது எப்படி மக்களுக்கான அரசியலாக இருக்க முடியும்? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை என்கிற பெருந்தலைவர் ஐயா காமராசருடைய கூற்றை நீங்கள் அரசியல் என்பது முழுக்க முழுக்க எங்கள் குடும்பத்திற்கான சேவை என்று முழுவதுமாக அந்த கூற்றையை மாற்றிவிட்டீர்கள். எதற்கெடுத்தாலும் வரி, உப்புக்கு வரி, ஊறுகாய்க்கு வரி, அரிசிக்கு வரி, பருப்புக்கு வரி, பாலுக்கு வரி, தயிருக்கு வரி, உண்ணும் உணவு, உடுத்தும் உடையிலிருந்து படுக்கும் பாய் வரை எல்லாவற்றிற்கும் வரி வரி வரி. என்ன வரி? சரக்கு மற்றும் சேவை வரி. ஆனால் சரக்குக்கு மட்டும் இல்லை வரி. இது இல்லாம சுங்க கட்டண வரி வேற. என்ன கொடுமை இது! நாம வாழ்வதற்காக வரி செலுத்துகிறோமா, இல்லை வரி செலுத்துவதற்காக வாழ்கிறோமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. வளர்ச்சி என்ற பெயரில விவசாய நிலத்தை அழித்து சாலை போடுவதே ஒரு தவறு. அது சுங்கச்சாவடியை வைத்து சுங்க கட்டணை நீங்கள் வசூலிக்கிறீர்கள். யாருக்காக? எங்களுக்காகவா? இல்லை, முழுக்க முழுக்க உங்களுடைய தேவைக்காக அரசியலை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். உங்களுடைய ஆட்சியில எதுதான் சரியா செயல்படுது? மக்களுடைய முன்னேற்றத்திற்காக நிலத்தை அழிக்காம, காட்டை அழிக்காம, சுற்றுச்சூழலை பாதிக்காம இருக்கிற ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? நீர்வள பெருக்கத்திற்கான ஏதாவது ஒரு திட்டம் உருவாக்கினீர்களா? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையை நீங்கள் உருவாக்கினீர்களா? இன்றைக்கு விதவைகள் அதிகம் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு மாறி வருகிறது. இந்த சூழலை நீங்கள் மாற்றினீர்களா? குற்றங்களே இல்லாத சமுதாயத்தை நீங்கள் உருவாக்கினீர்களா? பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்தீங்களா? மீனவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்தீர்களா? இயற்கை கொடையான கனிம வளங்களை பாதுகாக்க நீங்கள் ஏதாவது முன்னெடுத்தீர்களா? இன்னும் எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். இதுல நீங்க எதுவுமே செய்யல. பின்பு எப்படி இது ஒரு மக்களுக்கான சேவையாக இருக்க முடியும்? மக்களுக்கான ஆட்சியாக இது இருக்க முடியும்? மக்களுக்கான சேவை என்றால் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் வள்ளுவ பெருமகனார் மக்களுக்கான சேவை என்றால் என்ன, மக்களுக்கான அரசியல் என்றால் என்ன என்பதை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. இதனுடைய பொருள் என்ன? பொருள் ஈட்டுவதற்கு சரியான வழியை தேர்வு செய்யணும். எப்படி? பொருள் ஈட்டுவதற்கு சரியான வழியை தேர்வு செய்ய வேண்டும். அவ்வழியாகவே பொருளை ஈட்ட வேண்டும். ஈட்டிய பொருளை உரிய வகையில் பாதுகாக்க வேண்டும். அதை உரித்த நேரத்தில் மக்களுக்கு முழுமையாக செலவிட வேண்டும். எப்படி? மக்களுக்கு முழுமையாக செலவிட வேண்டும். இதுதான் ஒரு அரசுடைய தலையாய கடமை. இதுதான் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையாக இருக்க முடியும் அப்படின்னு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டு சென்றார். அது அந்த காலம். ஆனால் இப்பொழுது தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைந்து விட்டது. அவர் சொன்னதை விட அதிகமாக இந்த காலகட்டத்தில் நாம் பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக நாம் செய்யலாம். ஆனால் இந்த அரசுகள் அதையெல்லாம் செய்யாது. மக்களுக்காக அவர்கள் செலவழிக்காமல் அவர்களுக்காக அவர்கள் சேமித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அரசாங்கம் முன்பெல்லாம் திருட, கொலை செய்யறவன், கொள்ளைக்காரன் இவங்களை தேடி அலைவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. அரசுக்கு எதிராக யார் குரல் கொடுக்கிறாங்களோ அவங்கள தேடிதான் அலையுது. காரணம் என்னன்னா, அரசு அனைத்து சமூக குற்றங்களையும் செய்யுது.
ஆண்டுதோறும் சுங்க கட்டணம் உயர்கிறது. இந்த சுங்க கட்டண உயர்வு என்பது ஏதோ ஒரு தனி மனிதரை பாதிப்பதல்ல, இது ஒட்டுமொத்த நாடு வணிகத்தை பாதிக்கிறது. திடீர்னு இருபது ரூபாய், நாற்பது ரூபாய், எண்பது ரூபாய் என்று ஏற்றும் பொழுது அங்கிருந்து வரக்கூடிய காய்கறி, பழங்கள், மளிகை பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து பொருள்களுடைய விலை உயரும். இதனால மக்களுடைய வாழ்வாதாரமே முழுமையாக சூறையாடப்படும், பாதிக்கப்படும். இதனால் தான் சுங்கச்சாவடியே வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. ஆகையால நம் நாட்டில் சுங்கச்சாவடி இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். புதியதாக பயன்பாட்டில் வரக்கூடிய தஞ்சாவூர் மானம்பாடியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சுங்கச்சாவடி திறக்கப்படக்கூடாது என்றும் நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது.